Hello viewers, welcome to Driving Tamizha. ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஓன் NCAP இருக்கும்போது இந்தியாங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆட்டோமொபைல் மார்க்கெட். இங்கே இதுவரைக்கும் GNCAPோட கிராஷ் டெஸ்ட் ரிசல்ட்டை தான் பயன்படுத்திட்டு வந்தோம். அதாவது GNCAP crash test பண்ணி கொடுக்குற ரிசல்ட்டை வச்சு தான் ஒவ்வொரு கார்களுக்கும் ஸ்டார் ரேட்டிங்கிறது தீர்மானிக்கப்பட்டு வந்தது. ரீசெண்டாக இந்தியா அவங்களோட ஓன் NCAPான பாரத் NCAPை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. கூடிய விரைவில் இந்த பாரத் NCAPக்கு கீழே இந்தியாவில் விற்பனையாகக்கூடிய அனைத்து கார்களையுமே நாங்கள் டெஸ்ட் பண்ணுவோம், அதாவது கிராஷ் டெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு ரீசெண்டாக டிசம்பர் 15ஆம் தேதி முத முதல்ல அவங்களோட கிராஷ் டெஸ்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கிராஷ் டெஸ்டிங்கில் இந்திய நிறுவனமான டாட்டாவோட டாடா சஃபாரி அண்ட் டாடா ஹாரியருங்கிற ரெண்டு கார்களையுமே கிராஷ் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி கிராஷ் டெஸ்ட் பண்ணதில் ரெண்டு கார்களுமே சர்ப்ரைசிங்லி 5க்கு 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. அதாவது இந்த பாரத் NCAPங்கிறது ஏற்கனவே GNCAP follow பண்ணக்கூடிய அதே நாம்ஸை தான் இவங்களுமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஏற்கனவே டாட்டாவோட நிறைய கார்கள் GNCAPல 5க்கு 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. அதனால தான் டாட்டாவோட நெக்ஸான் மாதிரியான கார்கள் சேல்ஸ் அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இப்போதைக்கு பாரத் NCAPக்கு கீழே கிராஷ் டெஸ்ட் பண்ணும்போது அதே டாட்டாவோட கார்களும் 5க்கு 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இனி இந்தியாவில் விற்பனையாகக்கூடிய எல்லா கார்களையுமே பாரத் NCAPக்கு கீழே தான் டெஸ்ட் பண்ண போறாங்க. அதே போல அடுத்தடுத்ததாக மஹிந்திரா, ஹியூண்டே, மாருதி இந்த மாதிரி இந்தியாவில் விற்பனையாகக்கூடிய அனைத்து கார்களும் இந்த பாரத் NCAPோட கிராஷ் டெஸ்டிங் முறைக்கு அனுப்ப இருக்காங்க. இதுவரைக்கும் GNCAP, European NCAP, Australian NCAP இந்த மாதிரி நிறைய NCAP முறைகள் இருந்தாலும் இந்தியாவுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க இந்த bharat ncap இதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்களுக்கான சேஃப்டியை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்காற்றுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதுவரைக்கும் GNCAP safest car for India அப்படிங்கிற கேம்பெயினுக்கு கீழே தான் இந்தியாவில் விற்பனையாகக்கூடிய கார்களை டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதே கேம்பெயினை இப்போ bharat ncap கையில் எடுத்திருக்காங்க. இதே போல் ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.